அன்பார்ந்த நேயர்களே, இப்போ இந்த பகுதியில் வலது காலில் உள்ள சில புள்ளிகள் ஃபோலிக் ஆசிடை இயக்கத்துக்கு உட்படுத்துது. அங்குள்ள வர்ம ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ள ஃபோலிக் ஆசிடை ரெகுலேட் பண்ணக்கூடிய இடமாக இருக்குது. இந்த ஃபோலிக் ஆசிட் எந்த அளவுக்கு உடம்புக்குள்ள அவசியமானது ஒன்று அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து என்னென்னா ப்ரெக்னென்சி சமயங்களில் ஃபோலிக் ஆசிட் விட்டமின் B12 மாத்திரை கொடுப்பாங்க. ப்ரெக்னென்சி சமயங்களில் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள செல்கள் உருவாக்கம் என்பது எதை பொறுத்தது அப்படின்னு சொன்னால் ஃபோலிக் ஆசிடுடைய ஸ்திரத்தன்மையை பொறுத்தான். எந்த அளவுக்கு ஃபோலிக் ஆசிட் நம்ம உடம்புக்குள்ளே சரியாக இருக்கோ செல் பிரிதலும் நம்ம உடம்புக்குள்ளே சரியாக நடக்கும். செல்லினுடைய உற்பத்தியை வந்து சரியான அளவில் அது இயக்கத்துக்கு உட்படும். ஆகவே ஒரு செல் உடம்புக்குள்ளே இருக்க செல் வந்து சீரான அளவில் இருக்கணும் அப்படின்னா ஃபோலிக் ஆசிட் என்பது அவசியமான ஒன்றாகும். இதை விளக்கணும்னா ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னால், விநாயகர் சதுர்த்தி அல்லது வேறு சில இதுக்கெல்லாம் என்ன பண்ணால் ஒரு சிலை ஒன்று செய்யணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. களிமண் மண்ணாலான ஒரு சிலையை செய்யணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சிலை செய்யணும் என்னென்ன தேவை? அது ஒன்று களிமண் தேவை. அதுக்கப்புறம் கண் வைக்கணும்னா ஒரு குன்றிமணியினுடைய விதைகள் 2 விதை தேவை. அதுக்கப்புறம் அதை சிலையை செஞ்சிட்ட பிறகு அதை வைக்கிறதுக்கு ஒரு பலகை தேவை. அதோட முக்கியமானது களிமண்ணால் ஒரு சிலையை செய்யும் பொழுது அது அச்சு வேணும். அல்லது அச்சே இல்லைனாலும் நம்ம கையால் செஞ்சிடலாம். இப்போ இது எல்லாமே இருந்தால் மட்டுமே நம்ம ஒரு சிலையை செஞ்சு முடிக்க முடியும். அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அந்த விநாயகர் சிலைக்கு ஒரு கொடை ஒன்று வைக்கணும். அதுக்கடுத்தது அதுக்கு ஒரு சிலர் என்ன வண்ணம் தீட்டி அழகுபடுத்தலாம். ஆகவே நமக்கு பெயிண்ட் வேணும், வண்ணம் வேணும். இப்போ இதையெல்லாம் இருந்தால் தான் ஒரு விநாயகர் சிலையை செய்ய முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது மாதிரி என்ன அப்படின்னு சொன்னால், இப்போது குன்றிமணி இல்லை, களிமண் பொம்மைக்கு அந்த விநாயகர் சிலைக்கு குன்றிமணி இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நம்ம வண்ணத்தால் கண்ணு வச்சுக்கலாம். அல்லது வண்ணமே இல்லை, பெயிண்டிங் இல்லை, பெயிண்டிங் இல்லாமலே களிமண்ணால் ஒரு விநாயகர் சிலையை உருவாக்க முடியும். அதை வைக்கிறதுக்கு ஒரு பலகை இல்லை, அந்த பலகையே இல்லைன்னாலும் ஒரு சாதாரண செங்கல்ல கூட அந்த விநாயகர் சிலையை வைக்க முடியும். கொடையே இல்லாமல் கூட அந்த விநாயகர் சிலையை செய்ய முடியும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் இல்லாமல் விநாயகர் சிலையை செய்ய முடியாது. அது எதுனா களிமண் தான். அப்போ களிமண் இல்லாமல் ஒரு விநாயகர் சிலையை செய்ய முடியாது. ஆகவே எந்த அளவுக்கு அந்த களிமண் வந்து சிலையை உருவாக்குவதற்கு அவசியமான பொருளோ அது மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே ஒரு செல் உற்பத்தி ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே இருக்கிற ஃபோலிக் ஆசிட் ரொம்ப அவசியமானது. அந்த ஃபோலிக் ஆசிட் இருந்தால் மட்டுமே ஒரு செல் வந்து கச்சிதமான அளவில் உருவாகும் அப்படின்றது தான். இப்போ உதாரணத்துக்கு என்ன, சில சமயங்களில் நம்ம உடம்புக்குள்ளே இந்த ஃபோலிக் ஆசிட் இன்னொரு வேலையும் செய்யுது. என்ன அப்படின்னு சொன்னால், ஃபோலிக் ஆசிடுடைய சதவீதம், அதனுடைய சுரப்புத்தன்மைகள், அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு நம்ம உடலுக்கு சீரான அளவில் இருந்தது அப்படின்னு சொன்னால் டிஎன்ஏ மூலக்கூறுகள், அதாவது ஆர்என்ஏ டிஎன்ஏன்னு சொல்லுவோம் இல்லையா, அது டிஎன்ஏ ஒரு செல்லுக்குள்ள டிஎன்ஏ மூலக்கூறுகள் அது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், ஃபோலிக் ஆசிட் தன்மை ஸ்திரத்தன்மை இல்லை அப்படின்னா அது டிஎன்ஏ மூலக்கூறு கேன்சர் செல்லை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நம்ம உடம்புக்குள்ள ஃபோலிக் ஆசிட் சீரான அளவில் நம்ம பராமரிக்கிற பொழுது நம்ம உடம்புக்குள்ள கேன்சர் செல் உற்பத்தி ஆவதையும் தடுக்க முடியும். ஆகவே அந்த அளவுக்கு நம்ம உடம்புக்குள்ள ஃபோலிக் ஆசிட் வந்து அவசியமானது ஒன்றாக இருக்குது.
அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், குழந்தை பிறக்கிற ப்ரெக்னென்சி சமயங்களில் ஃபோலிக் ஆசிட் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குற பொழுது தான் குழந்தை வந்து சீரான வளர்ச்சிக்கு உட்படும். அது குழந்தை வந்து சரியான ஆரோக்கியமான வளர்ச்சியை கொடுக்கும். அந்த அளவுக்கு அந்த ஃபோலிக் ஆசிட் நம்ம உடம்புக்கு அவசியமான ஒரு சத்து பொருளாக இருக்குது. ஆகவே இந்த ஃபோலிக் ஆசிடை இயக்குகின்ற வர்ம ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. அதாவது பயோ பொட்டன்ஷியல் எனர்ஜி இது எங்கே இருக்குது, அதை எவ்வாறு இயக்கத்துக்கு சீரான இயக்கத்துக்கு உட்படுத்துவது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த நேயர்களே, நமது உடலில் ஃபோலிக் ஆசிடை இயக்குகின்ற வர்ம ஆற்றல் எங்கே இருக்குது, அந்த வர்ம ஆற்றலை எவ்வாறு இயக்குவது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். அது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த வெளிப்புற கணுக்கால் எலும்பு இருக்கு இல்லையா, வெளிப்புற கணுக்கால் எலும்பு, இதுதான் வெளிப்புற கணுக்கால் எலும்பு. இந்த வெளிப்புற கணுக்கால் எலும்புக்கும் இந்த முழங்கால் மூட்டு எலும்பு ஜாயிண்ட்டுக்கும், இது முழங்கால் மூட்டோட எலும்பு ஜாயிண்ட், இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட சமமாக தூரம் எதுன்னா இந்த இடம். இதற்கும் இதற்கும் ரெண்டுக்கும் இடைப்பட்ட சமமான தூரம் எதுன்னா இந்த இடம். இந்த இடங்களில் ஒரு வர்ம ஆற்றல் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அங்கலம் அகலத்தில் இது வந்து இந்த இடங்களில் வர்ம ஆற்றல் இருக்குது, நிலை கொண்டு இருக்குது. இந்த வர்ம ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற வலது காலில் இருக்கிற பகுதியாகும். வலது காலில் இருக்கிற இந்த பகுதி ஃபோலிக் ஆசிடை ரெகுலேட் பண்ணக்கூடிய இடமாகும். அதற்கடுத்து இந்த கணுக்காலினுடைய இந்த பகுதியிலிருந்து இந்த முன்பகுதியில், இந்த கணுக்கால் மட்டும் முன்பகுதியில் ஒரு இடம் இருக்குது. இந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம உடம்புக்குள்ளே ஃபோலிக் ஆசிடை ரெகுலேட் பண்ணக்கூடிய இடமாகும். இதுக்கு எப்படி நம்ம அழுத்தம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், அதில் காமிச்ச முடியாது அந்த கையில் அந்த பகுதிக்கு இடது காலில் கொடுத்த மாதிரி தான் இந்த வலது காலில் இந்த பகுதி மேடான கையோட மேடான பகுதியில் வச்சு இது மாதிரி வச்சு நம்ம ஒரு நிலையான அழுத்தம் கொடுக்க வேண்டும். ஒரு நிலையான அழுத்தம் கொடுக்குற பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இது ஃபோலிக் ஆசிட் ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த ஃபோலிக் ஆசிடை ஜீரணித்து உடம்புக்குள்ளே சீரான சக்தி ஓட்டத்திற்கு உட்படுத்தும். அதற்கு அடுத்தபடியாக இந்த பகுதியில் நம்ம என்ன பண்ணணும், இது மாதிரி இந்த இடத்துல வச்சு இது மாதிரி ஒரு அழுத்தம் கொடுக்கணும், நிலையான அழுத்தம் கொடுக்கணும், ஃபேர்ம் ப்ரெஷர் கொடுக்கணும், நல்லா அழுத்தி அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுக்குற பொழுது இந்த பகுதியானது நம்ம உடம்புக்குள்ள ஃபோலிக் ஆசிடை ரெகுலேட் பண்ணக்கூடிய இடமாக இருக்குது. இந்த ரெண்டு பகுதியில் அழுத்தம் கொடுப்பதற்கு முன்பாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த பகுதியில் இது மாதிரி நம்ம அழுத்தம் கொடுத்து வலி இருக்கா அப்படின்னு சோதிக்கணும். சோதித்து பார்க்குற பொழுது சப்போஸ் இந்த இடம் வலி இருந்தது அப்படின்னா இவரை பொறுத்தவரையில் ஃபோலிக் ஆசிட் டெஃபிஷியன்சியாக இருக்குது, குறைபாடு என்பது இருக்குது என்பது பொருள். இந்த பகுதிக்கு நாம் அழுத்தம் கொடுக்குற பொழுது அந்த ஹிப் ஜாயிண்டில் உள்ள வலிகள் என்பது குறைஞ்சிடும். குறைந்த பிறகு நம்ம சப்போஸ் இது குறைஞ்சிடுச்சு அப்படின்னா ஃபோலிக் ஆசிட் வந்து ரெகுலேட் பண்ணக்கூடிய இடம் ஆற்றல் நிலை பெற்றிருக்கின்ற ஆற்றல் சீரான இயக்கத்திற்கு உட்பட்டு இருக்கிறது என்று பொருள். எனவே இந்த பகுதியில் சப்போஸ் ஒரு சிலருக்கு முழுமையாக வலி போகாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா இது மாதிரி நம்ம அழுத்தம் கொடுத்து இது ரெகுலேட் பண்ணலாம். அல்லது கையை இந்த மாதிரி வச்சு கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்படி அழுத்தம் கொடுக்கணும். இந்த ஜாயிண்டில் இது மாதிரி அழுத்தம் கொடுக்கும்போது இந்த பகுதியில் உள்ள ஃபோலிக் ஆசிட் ரெகுலேட் ஆகும். ஃபோலிக் ஆசிட் சீரான இயக்கத்திற்கு உட்படும். நம்ம சாப்பிட்ற உணவுகளிலிருந்தே நம்ம உடலானது ஃபோலிக் ஆசிட்டை கிரகிக்கக்கூடிய தன்மையை பெறும். அல்லது என்ன செய்யலாம், இந்த மாதிரி விட்டு விட்டும் அழுத்தம் கொடுக்கலாம். அல்லது இது மாதிரி நிலையான அழுத்தமும் கொடுக்கலாம். நிலையான அழுத்தம் கொடுத்து நிறுத்தி கொஞ்ச நேரத்துக்கு பிறகு வலி தானாக குறையும். குறைகிற போது கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து ரிலீஸ் பண்ணிடணும். ரிலீஸ் பண்ண உடனே குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்குற பொழுது இதாகும். ஆனால் காலில் உள்ள அந்த ரெண்டு புள்ளிகளுக்கு அழுத்தம் கொடுத்த பிறகு தான் இது கொடுக்கணும். இது வந்து அது இந்த சத்து குறைபாடுகள் ஏற்படும் போது இது ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய இடம் தான், பிரதிபலிக்கக்கூடிய இடம் தானே தவிர இந்த இடத்துல ஃபோலிக் ஆசிட்டை ரெகுலேட் பண்ணலை. அதே மாதிரி இடது காலில் இருக்கிற இது இந்த பகுதியில் இருக்கிற இந்த இதே புள்ளியானது B12 regulate பண்ணுவது கிடையாது. காலில் இருக்கிற புள்ளி தான், காலில் இருக்கிற ரெண்டு புள்ளிகள் தான் B12 ஃபோலிக் ஆசிட் ரெகுலேட் பண்ணுது. இடது காலில் இருக்கிறது B12, வலது காலில் இருக்கிறது ஃபோலிக் ஆசிட் ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளியாக இருக்கின்ற காரணத்தால் இது மாதிரி அழுத்தம் கொடுத்து சீரான இயக்கத்திற்கு உட்படுத்த வேண்டும். நமது உடலுக்குள் B12 ஃபோலிக் ஆசிட் இது ரெண்டுமே ஒன்றோட ஒன்று சார்ந்த சத்து பொருளாகும். எப்படி அப்படின்னு சொன்னால், ஒரு செல் வளர்ச்சிக்கும் செல் பிரிதலுக்கும் ஃபோலிக் ஆசிட் ரொம்ப அவசியமானது. அதே மாதிரி இரத்த செல்கள் ஹீமோகுளோபினாக இருந்தாலும் பிளேட்லெட்ஸாக இருந்தாலும் இவைகளும் சரியான அளவில் உற்பத்தி ஆகணும். சரியான ஷேப்பு, அதனுடைய அமைப்பு அதுவும் சரியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு சத்து பொருட்களும் அவசியமானதாக இருக்குது. அதுக்கப்புறம் விட்டமின் B6, B1 இது மாதிரியான சத்து பொருட்களும் உடம்புக்கு அவசியமானதாக இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு சத்து பொருட்களையும் நாம் சீரான அளவில் பராமரிக்கிற பொழுது நம்ம உடலானது செல்கள் வந்து சீரான அளவில் இருக்கும். உடலுடைய மெட்டபாலிக் ஆக்டிவிட்டீஸ், வளர்சிதை மாற்றங்கள் இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு பருவத்திலும் நடக்கக்கூடிய செல் நம்ம உடலுடைய உடல் ஆரோக்கியம் திடகார்த்தமாக பராமரிக்கப்படும். வாத நோய்களோ மற்றது எதுவுமே இல்லாமல் நம்ம சிறந்த ஒரு நோயற்ற ஆனந்த வாழ்வை பெறலாம். ஆகவே இந்த ஃபோலிக் ஆசிட், B12 இதை ரெண்டையுமே நீங்கள் சரியான அளவில் ரெண்டையும் சேர்ந்து ஒரு சேர ஆற்றலுக்கு ரெண்டையும் சேர்ந்து ஒரு சேர இயக்கத்துக்கு உட்படுத்தி நோயற்ற ஆனந்த வாழ்வை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்பு வணக்கம்.